செய்த R.ரூபி மனோகரன் MLA Nanguneri சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் வருகை தந்தமைக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்ம வீரர் வழியில் வந்தவர், கர்ம வீரர் காமராஜர் கொள்கையில் நிற்பவர், இன்றும் கர்ம வீரர் காமராஜருக்கு வழியில் இருந்து தடம் பிறழாமல் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதியிலேயே ஆட்சி செய்து கொண்டிருக்கும் அன்பு அண்ணாச்சி ரூபி மனோகரன் MLA அவர்களுக்கு எங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி. இதைத் தொடர்ந்து அண்ணாச்சி R.ரூபி மனோகரன் MLA அவர்களை சிறு உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு போட்டோ.
MA Azad அவர்களே, ஏர்வாடி நகராட்சியினுடைய காங்கிரஸ் தலைவர் அருமை சகோதரர் பைசல் அவர்களே, என்னுடன் இங்கே வருகை சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் டி செல்வம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நாங்குநேரி தொகுதியினுடைய காங்கிரஸ் பொறுப்பாளர் அருமை சகோதரர் அழகிய நம்பி அவர்களே, வட்டார தலைவர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருடைய பேரை சொல்லணும்னு நினைக்கிறேன். நலன் அவர்களே, சுந்தர் அவர்களே, வேற யாரு யாரு, பைசல் பேர் சொல்லிட்டேன், லதா, சுதா, ஜெயந்தி, ஆபிரகாம், சுந்தர், ஸ்ரீதேவி, அப்புறம் என் கூட வந்திருக்காங்க ராஜகோபால் வந்திருக்காங்க, கணேசன் மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து கட்சிகள் சார்ந்த நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அது குறிப்பா இங்க வருகை தந்திருக்கிற அப்ரஹாம், அன்வர், சாகுல் ஹமீது, பொன்ராஜ், ஷேக் ஷியான், மீர் முகமது, அனுலா, சுதா, முத்துக்குட்டி, ஜெயந்தி, தேவி, லதா உள்ளிட்ட சகோதர சகோதரி எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதல் கண் தெரிவித்துள்ளேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த பகுதி ஊர் மக்கள், பகுதி மக்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக்கிறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது நல்ல அருமையான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கீங்க. இதுதான் இப்ப இந்த காலத்தின் கட்டாய தேவை. ஏன்னா இளம் பிள்ளைங்க, இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாம வீட்டுல உட்கார்ந்து இருந்தாலே வந்து கெட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு இருக்க சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு. ஆனா மாலை நேரத்துல இந்த மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸ்ல என்கேஜ் பண்ணிட்டோம்னு சொன்னா அவங்களுடைய வாழ்க்கை மாற்றம் ஏற்படும். ஏன்னா வந்து கொஞ்சம் சோர்வு இல்லாம இருக்கிற விளையாட்டு. ஆனா என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நம்ம எல்லாம் விளையாட்டை விளையாட்டா தான் எடுத்துக்கணும். வெற்றியும் தோல்வியும் எல்லாம் சகஜம். வெற்றி என்னைக்கு வரும், தோல்வி வரும். வெற்றியும் தோல்வியையும் நம்ம ஏத்துக்கிற மனோபக்குவத்தை ஏற்படுத்தணும். அது மட்டும் இல்லை, இந்த வயதுலதான் நம்ம நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அந்த நட்பை வந்து நீங்க இருக்கணும்னா இந்த விளையாட்டு ரொம்ப ரொம்ப அவசியம், ரொம்ப முக்கியம். அந்த வகையில இந்த பல பகுதிகளிலிருந்து வந்திருக்கீங்க. உங்கள் அனைவரையும் மனதார நான் பாராட்டுகிறேன். ஒரு ஒரு மனிதருக்கும் அந்த நட்பு கிடைக்கிறதுன்றது மிகப்பெரிய விஷயம். என்ன பாருங்க, எனக்கு ஒரு அருமையான நண்பர் கிடைச்சிருக்காரு. சென்னையிலிருந்து என் கூடயே பயணம் பண்ணி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு. நல்ல செல்வம், டி செல்வம், காங்கிரஸ் கட்சியில. அது போல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நல்ல நண்பர்கள் வந்துட்டு ஒருத்தருக்கு அமைகிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம் சொல்லுவாங்க. எனக்கு நிறைய நண்பர்கள் கிடைச்சிருக்காங்க. இந்த பருவத்துலதான் அந்த நண்பர் கிடைப்பாங்க. இந்த பாத்தீங்க, இந்த இளைஞர்கள் எல்லாம் விளையாடுறவங்க எல்லாம் இளைஞர்கள். அது மட்டும் இல்லை, இப்ப இந்த ஊர் மக்களை நான் பாராட்டி தான் ஆகணும். காரணம் என்னன்னா, இதெல்லாம் பெருந்தலைவருடைய ஊர். இது பெருந்தலைவர் காமராஜர் சொல்லியே ஆகணும் இந்த ஊர்கள்.
நான் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினரா இருக்கேன்னா அதுக்கு இந்த ஊர் மக்கள் எனக்கு வாக்களிச்சது மொத்தமும் அப்படியே வாக்களிச்சாங்க. நான் மறக்கவே முடியாது, மறக்க முடியாது, மறக்கவும் மாட்டேன். இன்னும் நிறைய இந்த ஊருக்கு நான் செய்யணும். இப்பதான் வந்துட்டு வரும்போது சொன்னாங்க, 23 லட்சத்துல ஒரு நூலகத்துக்கு நம்ம சாங்ஷன் ஆகி அதை பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, அந்த ஒரு ஒரு கலையரங்கம் கேட்டிருக்காங்க, அது கூட நிலுவையில் இருக்கு. அதையும் நிச்சயமா நான் செஞ்சு கொடுத்துருவேன். நிறைய பேசணும்னு வச்சேன், ஆனா வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் அங்கேயும் இங்கேயும் நின்றுட்டு விளையாடுறதுக்கு ரெடியா இருக்காங்க. அதிக நேரம் நான் பேச விரும்பல. மீண்டும் மீண்டும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த இந்த நிர்வாகிகள் யார் யார் இதை வந்து முன்னின்று இந்த இந்த கபடி டீம் இந்த விளையாட்டை ஏற்பாடு செய்திருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி, நிச்சயமாக இந்த பொத்தையடி மக்களோடு நான் இருப்பேன், உங்களுடைய தேவைகளை நான் அறிவேன், செய்து கொடுப்பேன் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.